பிஆர் என்டர்பிரைஸ் HDFC க்கு உனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? எதுக்குடா நீ சாவடிக்கு வந்தா? கண்ணாடி உடைப்பியா?
வண்டி டிவி கட்ட வந்து
உன்கிட்ட வாங்கினடா நானு.
குடும்பத்துடன் சரக்கு வாகனத்தில் சென்ற ஓட்டுநரை மறித்து வங்கி அதிகாரிகள் என கூறி அடாவடி செய்து சாவி பறிக்கும் காட்சிகள்தான் இவை.
அண்ணா, நீங்க யாருண்ணா முதல்ல சாவி எடுக்கிறதுக்கு? அண்ணா,
உன்கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன்னா யாரு, எந்த கேங்க நீ? பிஆர் என்டர்பிரைஸ் HDFC க்கு உனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அரசநத்தம் கிராமத்தைச் சேர்ந்தவர் லாரி டிரைவர் செந்தில்குமார். இவருக்கு காந்திமதி என்ற மனைவியும் மூன்று மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். செந்தில்குமார் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு HDFC வங்கியில் தவணை முறையில் சரக்கு லாரி வாங்கி ஓட்டி வருகிறார். இவர் வாங்கிய சரக்கு வாகனத்தின் கடன் தவணையை இடையில் ஐந்து மாதங்களாக கட்டவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் செந்தில்குமார் தனது மனைவி மகனுடன் சனிக்கிழமை காலை ஆத்தூரில் இருந்து ஈச்சர் வாகனத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். சேலம் கொண்டலாம்பட்டி புறவழிச்சாலையில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோர் சரக்கு வாகனத்தை நிறுத்தி செந்தில்குமாரை கீழே இறங்கும்படி கூறியுள்ளனர். நீங்கள் யார் என்று செந்தில்குமார் கேட்டபோது தாங்கள் HDFC வங்கியில் இருந்து வருகிறோம் என்றும் தவணைத் தொகை செலுத்தாததால் வாகனத்தை விட்டு இறங்கிச் செல்லும்படியும் மிரட்டி இருக்கிறார்கள்.
எதுக்குடா நீ சாவி எடுக்க வந்தா? சாவி எதுக்குடா? ஓரம் விட முடியாதுடா. இங்க தான் நிறுத்தினா, இங்க தான் நிறுத்தினா நூறுக்கு போன் அடி.
ஆனால் செந்தில்குமார் வாகனத்தை விட்டு கீழே இறங்காமல் தொடர்ந்து சங்ககிரி நோக்கி சென்று கொண்டிருந்தார். அவரது வாகனத்தை பின்தொடர்ந்து வந்த அந்த கும்பல் வைகுந்தம் சுங்கச்சாவடியில் சுற்றி வளைத்து செந்தில்குமாரை மிரட்டி இருக்கிறது.
கண்ணாடி உடைப்பியா? யாரு? உனக்கு நிறுத்தணும்னு என்னடா ரைட்ஸ் இருக்குது? ரோட்
வண்டி டிவி கட்ட வந்து
உன்கிட்ட வாங்கினடா நானு. உன்கிட்ட நான் வாங்கினடா. உன்கிட்ட நான் வாங்கினடா. உன்கிட்ட நான் வாங்கினடா.
வண்டி
உடனே செந்தில்குமார் காவல்துறை எண்ணான நூறுக்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்திருக்கிறார். சங்ககிரி உதவி ஆய்வாளர் அருண்குமார் மற்றும் போலீசார் வைகுந்தம் சுங்கச்சாவடிக்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். இருப்பினும் அந்த கும்பல் செந்தில்குமாரை விட்டுச் செல்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறது. செய்தியாளர்கள் வருவதாக தகவல் கேள்விப்பட்டவுடன் அந்த கும்பல் அங்கிருந்து சென்றுவிட்டது.
நாங்க தான் பதில் சொல்லணும். நாங்க தான் பதில் சொல்லணும். பத்து பேரு பத்து பேர் வரீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? பத்து பேரு பத்து பேர்.
செந்தில்குமாரும் தனது மனைவி குழந்தையுடன் சங்ககிரி காவல் நிலையத்திற்கு சரக்கு லாரியுடன் சென்று தங்களை மர்ம கும்பல் துரத்தி வருவதாக புகார் அளித்தார். புகாரின் பேரில் சங்ககிரி போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகிறார்கள். லாரிக்கான தவணையை தாம் தொடர்ந்து கட்டி வந்ததாகவும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு மன உளைச்சல் காரணமாக ஐந்து தவணைகள் கட்ட தவறிவிட்டதாகவும் தெரிவித்தார். வங்கியில் இருந்து வந்ததாக கூறி துரத்தி வந்தவர்கள் உண்மையிலேயே வங்கியை சேர்ந்தவர்களா என்பது சந்தேகமாக உள்ளதாகவும் அவர் கூறினார்.
எந்த ஒரு ஆவணமும் கிடையாது. அவர் கழுத்துல ஒரு ஐடி ப்ரூஃப் எதுவுமே கிடையாதுங்க. தாடியோட ரொம்ப மோசமான சூழ்நிலை. அவர் பார்த்தோன்னே எங்களுக்கு பயமாயிடுச்சுங்க. நீங்க உங்க ஆவணம் ஏதாவது இருந்தா கொடுங்க, பேங்குன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது எங்க ஒய்ஃபை லெப்ட்ல கீழே பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்து தள்ளுறாங்க. ரைட் சைடு ஒருத்தர் ஓடியாந்து வண்டி ஓடிட்டு இருக்கும்போது சாவி பிடிச்சி பிடுங்குறாருங்க. நாங்க அப்படின்னு பிடிச்சிட்டுங்க, அவர் கையை பிடிச்சிட்டா சாவியை பிடுங்க விடல. அங்க கெட்ட வார்த்தையில தகாத வார்த்தையில தெக்கா உடக்கா அப்படின்னு சொல்லி பேசுறாருங்க. ரெண்டாவது, ஆறு மாசமா டியூ கட்டல, எட்டு மாசமா டியூ கட்டல, உனக்கு வெக்கமா இல்ல, நாண்டுகிட்டு நீலாம் சாவலாம் அப்படின்னு சாவரம் நாக்கு புடின்னு சாவுற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அந்த இடத்துல எனக்கு கண்ணு தண்ணி வந்துருச்சுங்க.
வங்கியின் அதிகாரிகள் இது போன்ற செயலில் ஈடுபட மாட்டார்கள் என்றும், எனவே அந்த கும்பல் யார் என்று தெரியவில்லை என்றும் செந்தில்குமார் கூறினார். போலீசாரிடம் புகார் அளித்திருக்கிறோம், போலீசார் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பட்ட பகலில் சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸில் இருந்து சங்ககிரி வைகுந்தம் சுங்கச்சாவடி வரை ஈச்சர் வாகனத்தை இருபதுக்கும் மேற்பட்ட கும்பல் துரத்தி வந்து தம்பதியரை மிரட்டிய இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பாலிமர் செய்திகளுக்காக எடப்பாடி செய்தியாளர் ஆதி நாராயணன். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.